வணக்கம், நான் குணா, நானும் தமிழும் அலைவரிசையிலிருந்து. இன்னைக்கு நம்ம வீடியோவில் நம்ம உடலுக்கும் பிரபஞ்சத்துக்கும் நேரடியாக தொடர்பு கொண்ட ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுதான் பிரம்ம முகூர்த்தம். முதல்ல பிரம்ம முகூர்த்தம்னா என்னன்னு பார்க்கலாம். பிரம்ம முகூர்த்தம் என்பது சூரிய உதயத்திற்கு ஒரு மணி முப்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு முன் வரும் ஒரு அதிகாலை நேரம். உதாரணமா சூரியன் ஆறு மணிக்கு உதயமாகுதுன்னு வச்சுக்கோங்க. பிரம்ம முகூர்த்தம் நான்கு மணி இருபத்தி நாலு நிமிடம் முதல் ஐந்து மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை இருக்கும். இந்த நேரத்துல பூமியின் சுழற்சி வேகம், அதாவது பூமி சுத்துற வேகம், வளிமண்டல அழுத்தம் அதாவது அட்மாஸ்பரிக் ப்ரெஷர், ஒலி அலைகள் அதாவது சவுண்ட் வேவ்ஸ், இது எல்லாமே மிகவும் அமைதியாக இருக்கும். அதனால தான் இந்த நேரம் உடல் மற்றும் மன ஆற்றலை மீட்டெடுக்க மிகவும் உகந்தது. அடுத்தது பிரபஞ்ச ஆற்றலுக்கும் மனித உடலுக்கும் என்ன தொடர்புன்னு பார்க்கலாம். நம்ம உடலும் ஒரு சிறிய பிரபஞ்சம் மாதிரி தான். பிரபஞ்சத்துல எவ்வளவு அலைகள் அதிர்வுகள் இருக்குதோ, அதாவது வேவ்ஸ் அண்ட் வைப்ரேஷன்ஸ் இருக்குதோ, அதையே நம்ம மூளையும் நரம்புகளும் உணர்கிறது. பிரம்ம முகூர்த்த நேரத்துல பூமியின் மின்காந்த களம் அதாவது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்ட் மிகவும் நிலையாக இருக்கும். இதனால தான் நம்ம மூளையில் இருக்கிற ஆல்ஃபா மற்றும் தீட்டா அலைகள் சமநிலையாகி நினைவாற்றலும் சிந்தனை திறனும் உச்சத்துல இருக்கும். அதனால தான் இந்த நேரத்துல சிந்தனை, திட்டமிடல், கற்றல் இல்லது படைப்பாற்றல் அந்த மாதிரி வேலைகளை சிறப்பாக நம்மளால செய்ய முடியும். சரி, சயின்டிஃபிக்காக இதனோட பயன்கள்லாம் என்னன்றதை பார்க்கலாம். அறிவியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரம் நம்ம உடல்ல சில ஹார்மோன்களின் நிலையை மாற்றுது. அது என்னென்ன ஹார்மோன்னா மெலட்டோனின், கார்டிசால், செரட்டோனின். மெலட்டோனின் பார்த்தீங்கன்னா நம்மளோட தூக்க ஹார்மோன். அது அது குறைஞ்சு விழிப்பு அதிகரிக்கும். கார்டிசோல் பார்த்தீங்கன்னா உடல் எரிசக்தி தரும் ஹார்மோன். இயற்கையாகவே இது அந்த நேரத்தில் உயரும். செரட்டோனின் என்பது மனநிலையை சமநிலையாக்கி நாள் முழுவதும் உற்சாகமாக இருக்க உதவும். இதனால தான் மனமும் உடலும் புதிய நாளுக்கு தயாராகுது. சரி, அப்போ இந்த நேரத்தில் நம்ம என்னென்னலாம் செய்யலாம்? இந்த நேரத்தில் நீங்கள் பல விதமான பயனுள்ள விஷயங்கள் எல்லாம் செய்யலாம். மூச்சு பயிற்சி செய்யலாம், இல்லை அமைதியான கவனம் செலுத்தலாம். இது மூளையினோட தெளிவு அதிகரிக்கும். இல்லைன்னா படிப்பு, ரிசர்ச், ஐடியா பிளானிங் இதெல்லாம் செய்யலாம். இது எல்லாமே உங்களோட நினைவாற்றலை அதிகரிக்கும்.
அப்படி இல்லைன்னா கற்பனை அல்லது கலைத்திறன் வேலைகளை நீங்கள் செய்யலாம். இது பிரபஞ்சத்தோட அதிர்வு, அதாவது வைப்ரேஷனோட ஒன்றா போய் சேரும். இப்படி எதையுமே செய்ய முடியலன்னா நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு லேசான நடை அல்லது யோகா செய்யலாம். இது உடல் ஆற்றலை இயற்கையாக சீர்படுத்தும். சரிங்க, இதெல்லாம் நான் செய்யறதுனால எனக்கு என்ன நன்மை வரும் அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம மேற்கொண்டு சொன்ன விஷயங்களில் உங்களுக்கு தேவையான ஏதாவது ஒரு விஷயத்த நீங்கள் ரெகுலராக செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களோட கவனம் மற்றும் ஒருமைப்பாடு அதிகரிக்கும். உங்களோட சிந்தனை தெளிவாகும். மன அழுத்தம் குறையும். உடல் எரிசக்தி நிலை உயரும். வாழ்க்கை ஒழுங்கு மேம்படும். நாள் முழுவதும் நீங்க இயற்கையாகவே புத்துணர்ச்சியா உணர்வீங்க. கடைசியா நான் ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன். பிரம்ம முகூர்த்தம் என்பது ஒரு மாயமான நேரம் இல்லை, அது ஒரு இயற்கை நிகழ்வு. பூமி, சூரியன், பிரபஞ்சம் இது எல்லாமே சமநிலையா இணையிற ஒரு சில நிமிடங்கள். அந்த சமநிலையை நம்ம வாழ்க்கையிலும் நம்ம கொண்டு வரணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதற்காக நீங்க ஒரே ஒரு விஷயத்தை தான் செய்யணும். அந்த நேரத்துல எழுந்து நம்ம உடல் மற்றும் மனதுடன் இணைவது. அடுத்த வீடியோல இது போலவே இன்னொரு பயனுள்ள செய்தியோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் குணா. நானும் தமிழும் அலைவரிசையிலிருந்து. நன்றி.